இரவு நேரங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
ம்.
பயம் இல்லாம பெண்களால பயணம் செய்ய முடியுதா? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ திமுகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நீங்க இந்த மாதிரி போய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா? திமுக ஆட்சியில தான் இந்த அளவுக்கு பாலியல் குற்றங்களும் வன்முறைகளும் கொலைகளும் மலிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றத நானும் ஏத்துக்கிறேன். ஆமா, பொள்ளாச்சியில நடந்த அந்த பாலியல் சம்பவங்கள்லாம் இருக்கு பாருங்களேன், இன்னும் இப்போ நினைச்சா கூட மனசுல அப்படியே ஒரு பதட்டமா இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொன்னா அதை நீங்க வெளியில பரப்பி இருக்கிறீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை கொடுப்பார்ல. அப்போ திமுக இதை செய்ய தவறிவிட்டது, அப்போ திமுக ஒரு கையால் ஆகாத அரசு அப்படின்னு தான் பொதுவா எல்லார்கிட்டையும் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி.
ம். ம்.
ஆனா உண்மை என்ன? திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில கொலை கொள்ளை அதிகரிச்சிருக்கு, திமுக ஆட்சி என்பது கையாலாகாத அரசு, திமுக ஆட்சியில தான் இந்த டாஸ்மாக்கினுடைய ஊழல்கள்லாம் அதிகரிச்சு அப்படின்றத கட்டமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போற போக்குல இங்க இப்படி ஊழல், அங்க அப்படி கொலை, இங்க இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க வந்து பாலியல் அத்துமீறல் இப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போறாங்களே தவிர நீங்க எவிடன்ஸை கொடுங்க.
ப. ரஞ்சித் அவர்கள் கூட முதல்வர்கள்ட்டே நேரா வந்து மெசேஜ் கேட்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு.
ஆமா,
அவருமே இத்தனை கொலைகள் நடந்திருக்குன்னு தெரியுமா, இல்ல நாங்களா அதை எடுத்து காட்டணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தாரு.
திமுக தான் வந்து மனுஸ்மிருதி அப்படின்ற ஒரு நூல் எழுதி, நீ வந்து தலையில பிறந்தவன்பா, நீ வந்து தோல்ல பிறந்தவன்பா, நீ வந்து காலில் பிறந்தவன்பா அப்படின்னு எழுதுனதே திமுக தான்னு சொல்லிடுங்களேன். திமுகவை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே குரல்ல பேசுறது எதுக்குன்னு கேட்டா வேற ஒண்ணுமே கிடையாது. திமுகவினுடைய இடத்துக்கு தான் வரணும், இல்லாட்டி இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு தொண்டு செய்ய போறாங்களா?
ம். ம்.
யோசிச்சு பாருங்களேன். சில பேர் வந்து வீட்டை விட்டு தாண்டியே வர்றதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து பனையூர் பண்ணையாரெல்லாம் சில பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
jambavan tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் manjula அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல இந்த 4 ஆண்டுகள்ல குறிப்பா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. அதுவும் இந்த 2025 ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்கள்லயே வந்து அதிகப்படியான பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் வந்து அதிகரிச்சிருக்கு. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த சூழல் வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன? திமுக அரசு அதை கண்டும் காணாமையும் இருக்கிறாங்க. அதை வந்து அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போறாங்களே தவிர அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு பிங்க் ஆட்டோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்றாங்க. இது எப்படி இதுக்கான தீர்வா இருக்கும்? இப்படி பல கேள்விகள் திமுக அரசு எதிர்த்து இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
சொன்னது போல பாலியல் குற்றங்கள் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு பரவலான செய்தி எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆமா, இரவு நேரங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பயம் இல்லாம பெண்களால பயணம் செய்ய முடியுதா? அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு சாமானியமான ஒரு குடும்பத்துல இருந்து இன்னைக்கு வந்து புறப்பட்டு வந்திருக்கு. அதனால இந்த நேரத்துல வெளியில போகாத, இப்படி வந்து நீ ஆடையை போட்டுக்காத, இப்படி வந்து போயிடாத, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு தொடர், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்பிதங்கள் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு வந்து சமூகத்துல பாதுகாப்பு இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் போய் சேருது இல்லையா? இதை தொடர்ச்சியாக கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிதான் வந்து சொல்லணும். தி.மு.க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ திமுகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஊர்ல இருக்கக்கூடிய நகரத்துல இருக்கக்கூடிய ஆண்களை பார்த்து நீங்க இந்த மாதிரி போய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா? அதை கொஞ்சமாவது நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஆனால் இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு குற்றம் நடந்து விட்டால் கட்சியெல்லாம் பார்க்காம, ஒருவேளை திமுகவிலேயே அப்படி ஒரு நபர் இருந்தால் அவரை உடனடியாக கட்சியிலிருந்து எடுக்கப்படும், நீக்கப்படும் அப்படின்றத சொல்லி உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியாச்சு. கட்சி ரீதியாலாம் இதுக்கு வந்து நாங்கள் யாரையும் பார்க்க மாட்டோம் அப்படின்றதையும் சொல்லியாச்சு. இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா கூட திமுக வந்து இதை வந்து கண்டும் காணாம இருக்கு அப்படின்னு பேசுறது பொது புத்தியில இருந்து வரக்கூடிய ஒரு பேச்சு. பொது புத்தியில இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு கட்டமைக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய செயலிகள், நம்ம ஆப்புன்னு சொல்றோம், அந்த செயலிகள் எந்த அளவுக்கு பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் வந்து மனசாட்சியோட யோசிச்சு பார்க்கணும். தி.மு.க ஆட்சியில தான் இந்த அளவுக்கு பாலியல் குற்றங்களும் வன்முறைகளும் கொலைகளும் மலிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றத நானும் ஏத்துக்கிறேன். ஆமா இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி அதிமுகவினுடைய ஆட்சியில இல்லையா? இருந்தது. அதையும் இதையும் ஒப்பீடு செய்தால் என்ன முடிவு கிடைக்குது அப்படின்னா, அன்னைக்கு இருந்த குற்றங்களை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள் குறைவு. அது வந்து போன எப்பவுமே வந்து மனுஷனுக்கு வந்து மறதி இருக்கு. அந்த அதாவது பொள்ளாச்சியில நடந்த அந்த பாலியல் சம்பவங்கள்லாம் இருக்கு பாருங்களேன், இன்னும் இப்போ நினைச்சா கூட மனசுல அப்படியே ஒரு பதட்டமா இருக்கு. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களை எல்லாம் இவர்கள் என்னவா பார்த்துருக்குறாங்க அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த வழக்குகள்ல என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு வந்தது, அதற்கு வந்து என்ன தண்டனை கிடைச்சது அப்படின்றது மக்களுக்கு வெளிப்படையா போய் சேர்ந்ததா?
ஆனா இப்பவும் அதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த ஒரு பாலியல் கொடுமையும் இருக்கு இல்லையா?
ம் ம்
அப்போ இந்த ஆட்சியிலையும் அதுக்கு நிகரா ஒரு ஒரு கொடுமை தான் நடந்திருக்கு. அப்போ அதையும் இதையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி இன்னும் ஒரு மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண் காவல்துறையில கொடுத்த அந்த வாக்குமூலங்களை, காவல்துறையில கொடுக்கப்பட்ட அந்த எஃப்ஐஆர், அதையெல்லாம் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல சமூக வெளிகள்ல பரவி இருக்குன்னா அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொன்னா அதை நீங்க வெளியில பரப்பி இருக்கிறீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை கொடுப்பார்ல, பயமா இருக்குல்ல. அப்ப இது எப்படி வந்து வெளியில வந்தது? யாருடைய ஆட்சி காலத்துல வெளியில வந்ததுன்னா திமுகவுடைய ஆட்சி காலத்துல வெளியில வந்திருக்கு. அப்போ திமுக இதை செய்ய தவறிவிட்டது. அப்போ திமுக ஒரு கையால் ஆகாத அரசு அப்படின்னு தான் பொதுவா எல்லார்கிட்டையும் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. ஆனா உண்மை என்ன? ஒரு பக்கம் தான் சொல்லியிருக்கிறோம், இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி குற்றம் பதிவு செய்யப்படுது இல்லையா, அதை வந்து தேசியத்துல வந்து பதிவு செய்யணும் அப்படின்றது ரூல்ஸ். அதை வந்து ஆன்லைன்லயே பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு வசதி இன்னைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி குறிப்பாக பாலியல் சார்ந்த குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னா அதை வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த பகுதி இருக்கு இல்லையா, போர்ட்டல்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த பாலியல் குற்றம் அப்படின்னு சொன்ன உடனே அதை எடுத்துட்ட உடனே அது க்ளோஸ் ஆயிடும். ஆனா அது லாக் ஆகாம இருக்கிறதுக்கு யார் காரணம்? அது வந்து யாருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு செயல்படுது அப்படின்னு கேட்டா ஒன்றியத்தினுடைய அதிகாரம். அப்போ ஒன்றிய அரசு வேணும்ட்டே ஒரு கருத்தியலை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு நினைக்குது. என்னன்னா, திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில கொலை கொள்ளை அதிகரிச்சிருக்கு, திமுக ஆட்சி என்பது கையாலாகாத அரசு, திமுக ஆட்சியில தான் இந்த டாஸ்மாக்கினுடைய ஊழல்கள்லாம் அதிகரிச்சு அப்படின்றத கட்டமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்களேன். அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் வந்தார். எந்த காலத்துலன்னா ஒன்றியத்துல காங்கிரசினுடைய ஆட்சி இருக்கு. அந்த காலத்துல திடீர்னு ஒருத்தர் தொபக்கடீர்னு குதிச்சாரு. அவருக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஊழலை நான் எதிர்ப்பேன், நான் வந்து இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பேன், இந்த இந்திய விடுதலையை வந்து நான் கொண்டாடுவேன், காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி நான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன், ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை வந்து நான் கையெடுக்க போறேன் அப்படின்னு குதிச்சார். அப்போ கூட நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ ஆமா, காங்கிரஸ்ல இவ்வளவு ஊழல் நடக்குது, ஐயோ காங்கிரஸ் இப்படி பண்ணிடுச்சு, இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காங்கிரஸே இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம கொதிச்சோம். அதுக்கப்புறமா என்ன நடந்தது? ஆட்சி மாறுச்சு. ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாட்டுல ஒருத்தரால ரம்ஜானை கொண்டாட முடியல, ஒரு சமூகத்தினர் ஹோலி பண்டிகையை விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்குதுங்க? எதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பேன், இந்த நாட்டுல வந்து ஊழலை நான் ஒழிப்பேன் அப்படின்னு வந்தார் இல்லையா, அவர் கடைசியா எதை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக வந்தார், எதற்காக அவர் வந்து உள்ள இறக்கப்பட்டார்ன்றது இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அப்போ வேணும்ட்டே திமுகவுல வந்து இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லுவதன் வழியாக பொதுமக்களிடம் ஒரு பொது புத்தியில தி.மு.க என்பது ஒரு மோசமான அரசு அப்படின்றத கட்டமைக்கிறதுக்காக வர்றாங்க.
அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி மேம், இப்ப மது அப்படின்றது வந்து தி.மு.க ஆட்சியில தான் அதிகரிச்சிருக்கு. மதுபான விற்பனையில ஊழல் செய்யறாங்க, 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி இடியில சொல்றாங்க. இப்படி எல்லாத்துலயுமே ஊழல் தி.மு.க அரசுக்கு, இதுல ஸ்டாலின் அவர்களுக்கும் பங்கு இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்வது உறுதி, அவர் கைது செய்யப்பட போறாரு, 2வது முறை சிறைக்கு போக போறாரு, அடுத்து இப்பதான் சிறையில இருந்து வெளியில வந்தாரு, மறுபடியும் சிறைக்கு போக போறாரு, இப்படி பல கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
அப்போ இந்த டாஸ்மாக் அப்படின்றது வந்து இந்த பிரச்சனையை அதிகரிச்சு இப்போ அதுக்கான போராட்டங்களும் நடத்திட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன். இப்பதான் இங்க வர்றதுக்கு முன்னாடி, உங்களை பாக்குறதுக்கு முன்னாடி தான் பிரதமர் எங்க வீட்டுல வந்து தேநீர் சாப்பிட்டு போனார் அப்படின்னு நான் சொல்றேன். ஏத்துப்பீங்களா இத?
ம்.
இல்ல நான் வந்து இப்பதான் டெல்லிக்கு போயிட்டு பிரதமரோட தேநீர் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுமா? இதைத்தான் தொடர்ச்சியாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா வேறு வேறு வகையில வேறு வேறு விதமா. இப்போ அமலாக்கத்துறை சொல்லுது இல்லையா, இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு. அமலாக்கத்துறையினுடைய வேலை என்ன?
ம்.
இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னா நீங்க வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும், இதுதானே? அப்போ இது ஏன் இன்னும் செய்யாம வச்சிருக்கு?
ம்.
அப்போ இது அமலாக்கத்துறைக்கு அதுக்கான அதிகாரம் இல்லையா? அது அதிகாரத்தை விட்டுடுச்சா? இல்ல அதிகார துஷ்பிரயோகம் எங்கேயாவது நடக்குதா?
ம்.
இல்ல அதிகாரம் வந்து அது கையில இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தி.மு.க அரசு வேற ஏதாவது வேலை பார்க்குதா அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லை. அப்போ போற போக்குல இந்த பசங்கெல்லாம் போய்கிட்டே இருக்கும்போது ரோட்ல வந்து கல்லு கிடந்ததுன்னா அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி போற போக்குல இங்க இப்படி ஊழல், அங்க அப்படி கொலை, இங்க இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க வந்து பாலியல் அத்துமீறல் இப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போறாங்களே தவிர, நீங்க எவிடன்ஸை கொடுங்க, ஆதாரத்தை கொடுத்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்து.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், செந்தில் பாலாஜி அவர்கள்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் மேல வந்து அவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதை நிரூபிச்சுட்டு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
எந்த ஒரு ரிப்போர்ட்ஸுமே. ம்.
நீதிமன்றமே அந்த கரடியே காரி துப்பிடுச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நீதிமன்றம் தொடர்ச்சியாக கேக்குது, எங்கங்க எங்கங்க அப்படின்னு கேட்டா ஒரு கொஞ்சம் வாய்தா கொடுங்க, கொஞ்சம் வாய்தா கொடுங்க.
ம்.
அதுலயும் சம்பந்தப்பட்ட அந்த வக்கீலே வந்து வரல அப்படின்னு சொன்னா அப்போ அமலாக்கத்துறையினுடைய வேலை என்ன?
ம்.
சில பேர் வெளிப்படையாவே சொல்றாங்க, இடி அப்படின்னு இருக்குதே, இடி அப்படின்றத வந்து ஒரு பார்ட்டியா இணைச்சு அந்த பார்ட்டியை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா பாஜக அப்படின்றது ஒரு பார்ட்டியா ஒரு கட்சியா இருக்கிற மாதிரி இதையும் ஒரு கட்சியா சேர்த்துக்கோங்க அப்படின்னு வெளிப்படையாகவே சில பேர் வந்து பேச தொடங்கி விட்டார்கள். அமலாக்கத்துறையினுடைய வேலை என்னன்னா, இந்த இடத்துல ஊழல் நடந்திருக்குன்னா அதற்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி அவங்கள வந்து கைது செய்ய வேண்டியதுதான் அதனுடைய அதிகாரம்.
ம்.
ஆனா அதை வந்து செய்யாம நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா அவங்க என்ன, நீங்க அவங்கள கூப்பிட்டு ஏதாவது இது பேட்டி எடுத்தீங்களா?
ம்.
ஒன்றும் இல்லை. அப்போ அவங்க வந்து இது மீடியாக்களை பார்த்து பேட்டி கொடுக்குறாங்களா? அதுவும் இல்லை. ஆனால் தொடர்ச்சியா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தா ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சில பேர் நம்பிடுவாங்களோன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது எதுவுமே கிடையாது.
இப்போ அதே மாதிரி திமுக அரசுல விமர்சனங்கள் அப்படின்றது அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. அந்த வகையில தலித்துகளுக்கான நடக்கக்கூடிய படுகொலைகளா இருக்கட்டும், சாதிய வாரியான சாதிய வன்கொடுமைகள், இதை பத்தி எல்லாம் திமுக அரசுல வந்து கண்டுக்கிறதே கிடையாது.
ம் ம்
திமுக அரசுல இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ப.
ம்
ரஞ்சித் அவர்கள் கூட முதல்வர்கள்ட்டே நேரா வந்து மெசேஜ் கேட்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு.
ஆமா.
அவருமே இத்தனை கொலைகள் நடந்திருக்குன்னு தெரியுமா, இல்ல நாங்களா அதை எடுத்து காட்டணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்
அப்படி இருக்கும்போது திமுக அரசு அதுல மெத்தனமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் இப்போ விசிகவினுடைய தலைவர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு ரொம்ப நேர்மையானது.
ம்.
ஆமா, உண்மையிலேயே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கிறதா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலா நாங்க ஒலிக்க போறோம் அப்படின்னு திமுக தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கு. சிறுபான்மையினருக்கான ஒரு பாதுகாவலரா நாங்க இருக்க போறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா நடக்கிறது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இதுக்கு வந்துட்டு என்ன இருக்கு? இதுக்கு வந்து சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டோம். வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டம்னா என்னன்னா, ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர் படிக்கிறதுல இருந்து, வேலைக்கு போறதுல இருந்து, கல்யாணம் பண்ணிக்கிறதுல இருந்து, ஒரு பொருளை வந்து வாங்கி வைக்கிறதுல இருந்து, இதுலெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு அட்ராசிட்டின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு அராஜக போக்கு. அந்த மாதிரி அராஜக போக்குல ஈடுபடுபவர்கள் மீது பாயக்கூடிய சட்டத்துக்கு பெயர் தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
ம்.
சட்டம் இருக்கு. இன்னொரு பக்கம் நாங்க பாதுகாவலர்னு சொல்றாங்க. ஆனா நடக்கிறது என்ன? வேங்கை வயல்ல என்ன இது, அதாவது அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து யார் வந்து பலிகடாவாகப்பட்டவர்கள் பார்த்தோம். இன்னும் கூட சில இடங்கள்ல விசிகவினுடைய கொடியவே பறக்க விட முடியல அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
ம். ம்.
அப்போ திமுக என்ன செய்யுது?
திமுக தான் அதுக்கு காரணமே அப்படின்னு சொல்றாங்க.
75
விசிகே கொடி பறக்க விடாம இருக்கிறதே திமுக தான் அப்படின்ற குற்றச்சாட்டு.
ஆமா, ஏன்னா திமுக தான் வந்து மனுஸ்மிருதி அப்படின்ற ஒரு நூல் எழுதி, நீ வந்து தலையில பிறந்தவன்பா, நீ வந்து தோல்ல பிறந்தவன்பா, நீ வந்து கால்ல பிறந்தவன்பா அப்படின்னு எழுதுனதே திமுக தான்னு சொல்லிடுங்களேன்.
ஆனா சமூக நீதி பேசக்கூடிய திமுக இதை வந்து தட்டி கேட்கணும் இல்லையா?
எதுக்கு பாவம்?
தட்டி கேட்கலனாலும் அட்லீஸ்ட் அவங்க அவங்க கட்சிக்குள்ள வரக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிக்கானது ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கணும் இல்லையா?
ம் ம் இன்னைக்கு இப்படி எப்படி இருக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய போக்கு எப்படி இருக்கு? இப்போ கோகுல்ராஜ் என்பவருடைய கொலை வழக்கெல்லாம் பாக்குறோம். அதுல வந்து பரோல்ல வந்த ஒரு நபரை இன்னைக்கு வந்து சமூகத்துல ஒரு பெரிய போராளியாக, ஒரு பெரிய தியாகியாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு இல்லையா?
ம்.
இந்த நிலை தான் மாறணும்.
ம்.
இப்போ பெண்களுக்கு வந்து பாலியல் ரீதியான அத்துமீறல் நடக்குது, பாலியல் ரீதியான வன்கொடுமை நடக்குது அப்படின்றது இன்னைக்கு நேரத்துல ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்பதான் இது தப்பு அப்படின்றதே வந்து பரவலாக பெண்களுக்கே தெரிஞ்சிருக்கு. சிறுமிகள்ல இருந்து பெண்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இதை வெளியில போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கு அப்படின்னு தெரிய வருது. அப்போ இந்த சூழல்ல நீங்க சட்டம் வச்சிருந்தாலும் சரி, நீங்க தண்டனை அதிகப்படுத்தினாலும் சரி, தனி மனித மனம் மாறாத வரைக்கும் இதுல இருந்து நம்ம தீர்வு காண்பது என்பது ரொம்ப கஷ்டம். ஆனால்
தனி மனிதனுடைய அந்த ஒரு ஒப்பீனியனோ அந்த அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் வந்து மாறுறதுக்கு இல்ல மாத்துறதுக்கு திமுக சொசைட்டெல்லாம் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்கன்னு தானே கேள்வி.
சொசைட்டிலாம் என்ன ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்கன்னா, இப்போ பெண்களுக்கு ஒரு உரிமையாக ஒரு பேருந்துல பயணம் செய்யக்கூடிய விடியல் பேருந்துன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்க வந்து பெண்கள் அப்படின்றவங்க வந்து செலவுக்கானவர்கள், பெண்கள் எதற்கும் பயன்படாதவர்கள், பெண்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே தன்னுடைய கணவனையோ அல்லது தந்தையோ அல்லது சகோதரனையோ எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அடுத்தது குடும்பத்துல இருக்கக்கூடிய தலைவிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு இப்படி ஒரு உரிமை தொகை அப்படின்னு கொடுக்குறாங்க. அதனால நீங்க மட்டும் கிடையாது, இந்த அரசாங்கம் அந்த பெண்களை பாதுகாப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கு. அதனால பெண்களை வந்து அடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டா யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்கள வந்து யாராவது அடிச்சாங்க அப்படின்னு சொன்னா தட்டி கேட்பதற்கு இந்த அரசாங்கம் இருக்கிறது. அதனால பெண்களுக்கான மதிப்பை அவங்கள வந்து ஒரு சக உயிராக நினைக்கக்கூடிய இடத்துக்கு வாங்க அப்படின்றத மறைமுகமாக சொல்லுவதுதான் இது. காலை உணவு திட்டம்னு பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. என்ன காரணம்? ஏன்னா காலையில வந்து சாப்பிடாம பிள்ளைகளை அனுப்புறாங்க, இல்ல ஒரு வறுமையின் காரணமா பிள்ளைங்க அந்த மாதிரி வராங்க அப்படின்னா அந்த முழுக்க முழுக்க அந்த பெரிய ஒரு சுமையை யார் சுமக்கிறாங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான். அந்த தாய்மார்களுக்கு தான் ஐயோ நம்ம புள்ள காலையில சாப்பிடாம போகுதே, நம்ம இப்படி வேலைக்கு போயிடுறோமே, அந்த புள்ள சாப்பிட்டுச்சா இல்லையா அப்படின்ற அத்தனை சுமையும் அவங்களுடைய தலையில தான் இருக்கும், அவங்களுடைய மூளைக்குள்ளதான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி தான் காலை உணவு அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வெளிநாடுகளும் பின்பற்ற தொடங்கிடுச்சு அப்படின்னு பாக்குறோம். அப்போ பெண்களுக்கு இந்த சமூகத்துல என்ன மரியாதை? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அம்மாவுக்கோ அல்லது உங்களுடைய பாட்டியுக்கோ சொத்து உரிமை இருந்திருக்காது. அந்த சொத்து உரிமையை கொண்டு வந்த கட்சி எந்த கட்சின்னு கேட்டீங்கன்னா திமுக தான்.
மேம், இப்போ பெண்களுக்காக இத்தனை விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சிறுபான்மையினருக்கோ இல்ல ஒதுக்கப்பட்டவர்களுக்கோ என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து திமுக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அவங்க பக்கம் நிற்கக்கூடிய சமூக நீதியை போற்றக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி திமுக வந்து வச்சா விளம்பரம் தான் செஞ்சுக்கிறாங்களே தவிர அடிப்படையில அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் செய்யறது இல்ல. இப்போ வேங்கை வயலா இருக்கட்டும், இப்போ நிறைய சாதிய ரீதியான வன்கொடுமைகளா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க திமுக அப்படி ஒரு கேள்வி இருக்கே. இப்போ திராவிடத்தை பத்தி பேசினாலோ பெரியாரை பத்தி பேசினாலோ பேசுறதுக்கு இத்தனை பேர் வராங்க, இவங்களுக்காக பேசுறதுக்கு ஏன் திமுகல இருந்து ஆளே வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இப்படின்ற ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பவுமே ஒரு வன்கொடுமை நடக்குது அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த அளவுக்கு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொன்னா குரல் கொடுப்பதற்கு எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. ஆனா அந்த குரலை வெளியில கேட்காத மாதிரி மறைக்கிறாங்க. ஒரு மாய தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை தான் உருவாக்குறாங்க அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், திமுகவை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே குரல்ல பேசுறது எதுக்குன்னு கேட்டா வேற ஒண்ணுமே கிடையாது. திமுகவினுடைய இடத்துக்கு தான் வரணும், இல்லாட்டி இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு தொண்டு செய்ய போறாங்களா? யோசிச்சு பாருங்களேன். சில பேர் வந்து வீட்டை விட்டு தாண்டியே வர்றதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து பனையூர் பண்ணையாரெல்லாம் சில பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் எந்த விஷயத்திலேயாவது நம்ம வந்து இப்படி வெளிச்சத்துக்கு வந்துட மாட்டோமா, லைம் லைட்டுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்றதுக்காக கிடைச்சதையெல்லாம் வந்து எடுத்து பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குதான் வந்துட்டு அவர் லண்டன்லாம் போய் வேற படிச்சுட்டு வந்திருக்காரு. 20,000 புத்தகம் படிச்சு வராத ஒரு அறிவை லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்க கூடிய ஒரு அரசியல் தலைவரை நீங்க பார்த்திருப்பீங்களா? இப்படி வந்து சில பேர்லாம் பண்றாங்க அப்படின்னு கேட்டா என்ன காரணம்? மக்களுக்கு வந்துட்டு தேனாரையும் பாலாரையும் கொண்டு வந்து ரோட்ல ஊட்ட போறாங்களா? இல்ல, திமுகவினுடைய இடத்துல நம்ம வந்துட மாட்டோமா, நமக்கு அந்த கனவு பளிச்சிடாதா, நம்முடைய கட்சியை வந்துட்டு அங்க மலர வச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரே ஒரு சிந்தனை தானே தவிர வேற என்ன இருக்க முடியும்? அவ்வளோ தூரம் பேசினவங்களே இன்னைக்கு மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும்போது திமுகவினுடைய கொள்கையோட, அதாவது இருமொழி கொள்கைன்னு சொல்லக்கூடிய பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையோட தானே எல்லாரும் உடன்பட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் ஒத்து போயிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன காரணம்? திமுக என்கின்ற அந்த கட்சி மக்களினுடைய, திராவிட மக்களினுடைய நலன் என்ன, திராவிட மக்களினுடைய தேவை என்ன, தமிழர்களினுடைய நலம் என்ன அப்படின்னு பார்த்து தான் கொள்கைகளை வகுத்திருக்கு. அதனால்தான் அந்த கொள்கையை மீறி வேற யாராலையும் வேறு கொள்கைகளை சொல்லவே முடியல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இப்ப இந்த சூழல்ல திமுக வந்து இவங்களுக்கு குரல் கொடுத்துச்சா இல்லையா, இவங்களுக்கு குரல் கொடுக்கலையே, இவங்களுக்கு வந்துட்டு அமைதி காத்துடுச்சே அப்படின்றதை வேணும்ட்டே மாய தோற்றத்துல உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி திமுக வந்து எல்லா விதமான வன்முறை நடப்பதற்கும் காரணமா இருக்குன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி எல்லாத்தையும் அமைதியா கடந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தையும் வேணும்ட்டே உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வு பெறலை அப்படின்னு சொன்னா ஒரு பாசிச ஆட்சியை கொண்டு வரக்கூடிய பெரிய ஆபத்து நமக்கு வந்துடும்.
இன்றைய தமிழக அரசியல் சூழல்ல திமுக மேல எந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்ததோ அதுக்கான பதில்கள் எங்ககிட்ட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.